அதை ஆன்லைன் பிஜே டாட் காம்ல இரவு ஒரு மணிக்கு மேல அப்லோடு செய்கிறோம். நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு மேல போட்டு விடுறோம். என்ன சொல்லப்படுறோம் சொல்றோம் அதுல அதுல சொன்ன செய்தி தான் முதலமைச்சர் மறுநாள் தௌஹீத் ஜமாத்துடைய பெயர் குறிப்பிட்டு அவர்களை உயர்த்தி பேசியதற்கு காரணம். என்ன சொன்ன தெரியுமா? விவரங்களை எல்லாம், பிரச்சனை என்ன, அதுக்கான தீர்வு என்ன, இதெல்லாம் கட் பண்ணுங்க, கட் பண்ணிட்டே நாங்க ஒத்துக்கிறோம், இந்த விஷயத்தை எல்லாம் சொல்லிவிட்டு கடைசியாக சொன்னார், இதற்காக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை தான் நீங்கள் அணுக வேண்டும் என்றோ, நாங்கள் தான் இதை முன்னின்று நடத்துவோம் என்றோ எந்த விதமான நிபந்தனைகளையும் அரசுக்கு நாங்கள் வைக்க தயாரில்லை சொல்லிட்டு மேலும் சொல்கிறார், இந்த போராட்ட காலத்தில் தௌஹீத் ஜமாத் இருப்பதை போல இருபத்தி மூன்று muslim அமைப்பு கூட்டமைப்பும் இருக்கிறது. எங்களை பற்றி கவலைப்படாமல், எங்களை முன்னிறுத்தாமல் அவர்களை அழைத்து அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி அவர்கள் வெட்ட சொல்கிற வார்த்தைகளை வெட்டி அவர்களுடைய ஒப்புதலை பற்றி நீங்கள் வெளியிட்டால் அதை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளும் என்று பி ஜெயினுலாபிதீன் அவர்கள் அந்த ஒளிநாடாவிலே சொல்லுகிறார். கவர்மெண்ட் அதிர்ந்து போச்சு. என்னடா இது, இருபத்தி மூணு பேர் அமைப்பு வச்சிருக்கான், அவன் ஒத்தன் தனி அமைப்பு, இவன் ஒருத்தன் கூடுற கூட்டமும் சரி, இவன்ட்ட இருக்கிற எண்ணிக்கையும் சரி, அவங்க இருபத்தி மூணு பேர் சேர்ந்து நிற்கிற கூட்டமும் சரி, இந்த ஒரு கூட்டத்துக்கு பக்கத்துல வர முடியாத மக்கள் படையை, தொண்டர் பலத்தை வைத்திருக்கிற ஒரு அமைப்பின் தலைவன் சொல்லுகிறான், நான் தான் வரணும்னு அவசியம் இல்லப்பா, அந்த மக்களை கேட்டுக்க, அவங்க சொல்ற முடிவெடுத்துக்க. எத்தனை பெருந்தன்மை! இந்த பெருந்தன்மையை பார்த்து விட்டு தான் தௌஹீத் ஜமாத்துடைய எண்ணிக்கையை கணக்கெடுத்து ஏழரை லட்சம் உறுப்பினர்கள் என்று சொல்லி முதலமைச்சர் தன் வாயால் நற்சான்று சொன்னார். எங்களை பார்த்து சொல்ற, நாங்க எங்களை முன்னிறுத்திக்கோமா? அட, முன்னிறுத்த வேண்டிய கட்டம் வந்தது. எந்த அளவுக்கு தலைமை செயலாளர் அந்த அந்த விஸ்வரூபம் பிரச்சனையில கட்டிங் செய்யக்கூடிய நேரத்தில் எல்லாரும் நிற்கிறார்கள். அவங்க கூப்பிடுறாங்க, தௌஹீத் ஜமாத் எங்க, தௌஹீத் ஜமாத் நிர்வாகிங்க. அவர்கள் வழிய வந்து எங்களை முன்னிறுத்துங்கள், நீங்கள் முகம் காட்டுங்கள் என்று சொன்ன பொழுது கூட எங்கள் முகம் காட்டப்படுவது நோக்கம் இல்லை, பிரச்சனை தீர்வது மாத்திரமே எங்களுடைய கோரிக்கை என்று சொல்லி பின்னால் முகம் வைத்து முன்னால் குரல் கொடுத்தோமே, எங்களை பார்த்து மக்கள் பிரதிநிதிகளாக காட்டிக் கொள்வதற்கு ஆசைப்பட்டு ஓட்டு பொறுக்க வருகிறோம் என்று நாக்கிலே எலும்பில்லாத காரணத்தினால் விமர்சிக்கிறாயா? அவதூறுக்கு ஒரு எல்லை வேண்டாமா? அத்தோடு விடல, மூன்றரை பெர்சன்டேஜ் இவங்க போராட வேண்டாம், இவங்கள வாங்கி தந்தார்கள். பெரிய ஜோக்கு கேளுங்க, மஹல்லா ஜமாத்தார்கள் சேர்ந்து போராடி நமக்கு ஏற்கனவே மூணரை சதவிகிதத்தை வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். அந்த மொஹல்லா ஜமாத்து எந்த ஊர்லப்பா போராட்டம் நடத்துச்சு?
நான் ஒரு தெற்கு தெரு மூணாவது சந்தில இருக்கிற முட்டிச்சந்துக்குள்ள டீ கடைக்கு பக்கத்துல ரெண்டு பேர் உட்கார்ந்து போராட்டம் நடத்துறாங்களா? மஹல்லா ஜமாத்தினர் சேர்ந்து மூணரை சதவீதத்தை போராடி பெற்று தந்திருக்கிறார்கள்.